ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food Channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான முருங்கைப்பூ பொரியலுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போங்க முருங்கைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா முருங்கைப்பூ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்குங்க. அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையும் நல்லா பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்க்கறதுக்கு மூணு முட்டையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முட்டை வேணா சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கொடுத்துறதுனால மூணு முட்டை இதோட சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம அடுத்து எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போங்க கடாய் வச்சாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சுக்கட்டும். இப்போங்க கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூ பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுருக்குங்க. இது நல்லா அப்படி ஒரு அலச அலசிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் இப்படி புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போங்க முருங்கைப்பூ கீரை சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம பார்த்தீங்கன்னா கலந்து விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வதங்கிக்கட்டுங்க. கீரையை பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சு வதக்கிறத விட இப்படி நம்ம எப்படி சொல்கிறது, இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுருந்தோம்னு வைங்களேன், கீரை பார்த்தீங்கன்னா கலரும் மாறாது, நல்லா வதங்கிடும். நம்ம மூடி வச்சோன்னு வைங்களேன், கலர் பார்த்தீங்கன்னா மாறிடும். இப்போ இது நல்லா வதங்கிடுங்க, டக்குன்னு வதங்கிடும். பாருங்கள், கீரை நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். முருங்கைப்பூ நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைப்பூ கீரையெல்லாம் கொஞ்சம் சைடில் வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், மூணு முட்டையை உடச்சி எடுத்து வச்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா அந்த மூணு முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுற முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த அளவுக்கு வதங்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஃபுல்லாக கீரையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முட்டையை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக நல்லா கடாயிலே ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான முருங்கைப்பூ பொரியல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.